ஸ்ரீ குருபியோ நமக. சகல சௌபாகியங்களை தரவல்ல, பிறவி பிணியை தீர்க்கவல்ல ஸ்ரீ லிங்காஷ்டகம் தமிழில். நான் முகன் நாரணன் போற்றிடும் லிங்கம், நிர்மலமாய் குறையேதில லிங்கம், பிறவி பிணிதனை போக்கிடும் லிங்கம், அனுதினம் பணியும் சதாசிவலிங்கம், தேவரும் முனிவரும் வணங்கிடும் லிங்கம், காமனை எரித்த கருணாகர லிங்கம், ராவணன் உள்ளம் உறைந்திடும் லிங்கம், அனுதினம் பணியும் சதாசிவலிங்கம், மணமிகு திரவியம் அணிந்திடும் லிங்கம், மதிவளர் பிறையினை சூடிய லிங்கம், சித்தரும் தேவரும் பூஜிக்கும் லிங்கம், அனுதினம் பணியும் சதாசிவலிங்கம், பொன்னார் மேனியாய் ஒளிர்ந்திடும் லிங்கம், தன்னுடல் நாகம் தழுவிய லிங்கம், தக்ஷனின் யாகம் தடுத்திட்ட லிங்கம், அனுதினம் பணியும் சதாசிவலிங்கம், குங்குமம் களபம் பூசிய லிங்கம், பங்கஜமாலையை சூடிய லிங்கம், சிந்திப்பவர் வினை தீர்த்திடும் லிங்கம், அனுதினம் பணியும் சதாசிவலிங்கம், விண்ணவர் யாவரும் வேண்டிடும் லிங்கம், மன்னவர் மனத்துறை மகேஸ்வர லிங்கம், கோட்டி சூரிய பிரகாசலிங்கம், அனுதினம் பணியும் சதாசிவலிங்கம், அஷ்டதளங்களில் அருளிடும் லிங்கம், அஷ்டதரித்திரம் போக்கிடும் லிங்கம், சகலமும் ஆகிய சங்கரலிங்கம், அனுதினம் பணியும் சதாசிவலிங்கம், தேவர்கள் தொழுதிடும் தெய்வீக லிங்கம், பூவலர் பொழுதென பொழிந்திடும் லிங்கம், பாவலர் நாவலர் பரவிடும் லிங்கம், அனுதினம் பணியும் சதாசிவலிங்கம், எட்டன ஆகிய இச்சிவன் துதியை இட்டமும் சொல்வோர் கஷ்டங்கள் தீரும், விருப்புடன் விடையவன் காட்சியும் கிட்டும், அருள் பெற்று அவனுடன் அருகிலும் இருப்பர், அருள் பெற்று அவனுடன் அருகிலும் இருப்பர். தீராத நோயையும் நொடியில் தீர்க்கும் திருஞான சம்பந்தர் அருளிய திருநீற்று பதிகம். எவ்விதமான நோய்களாக இருந்தாலும் இந்த பதிகத்தை பாடும்போது சிவபெருமானே நம் நோய் தீர்க்கும் மருந்தாக மாறி வருவார் என்பது நம்பிக்கை. தீராத நோயால் அவதிப்படுபவர்கள் இந்த பதிகத்தை தினமும் காலை மாலையில் நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு பாடினால் பலன் நிச்சயம். திருநீற்று பதிகம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெரும் தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, வந்தமதாவது நீரு தேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயன் திருநீரே. தேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயன் திருநீரே. அறுத்தமதாவது நீரு அவலம் அறுப்பது நீரு வருத்தம் தணிப்பது நீரு வானம் அளிப்பது நீரு பொருத்தமதாவது நீரு புண்ணியர் பூசும் வெண்ணீரு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது வட்டது நீரு விருமைக்கும் உள்ளது நீரு பயிலப்படுவது நீரு பாகியமாவது நீரு துயிலை தடுப்பது நீரு சுத்தமதாவது நீரு அயிலை பொலிதரு சூழ திரு ஆலவாயான் திருநீரே. அயிலை பொலிதரு சூழ திரு ஆலவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீரு எண்ண தகுவது நீரு பரவணமாவது நீரு பாவமறுப்பது நீரு தரவணமாவது நீரு தத்துவமாவது நீரு அரவணங்கும் திருமேனி ஆலவாயன் திருநீரே. அரவணங்கும் திருமேனி திரு ஆலவாயன் திருநீரே. மாலோடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு. ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு ஆலமதுண்டமிடற்றம் ஆலவாயன் திருநீரே. ஆலமதுண்டமிடற்றம் திரு ஆலவாயன் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிப்பது நீரு கருத இனியது நீரு. எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரு. அண்டத்து அவர் பணிந்தேத்தும் ஆலவாயன் திருநீரே. அண்டத்தவர் பணிந்தேத்தும் திரு ஆலவாயன் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயன் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னனுடலுற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. அடுத்து போற்றி திருத்தாண்டகம். திருநாவுக்கரசர் என்னும் அப்பர் பெருமானுக்கு இறைவனை காண திருக்கைலாயம் செல்ல விருப்பம். வயது முதிர்வால் செல்ல முடியவில்லை. அப்போது இறைவன் சிவனடியார் வடிவில் வந்து அப்பர் பெருமானிடம் அருகில் உள்ள குளத்தில் மூழ்கி திருவையாற்றில் கைலை காட்சியை காணுமாறு கூறினார். அப்போது அப்பர் பெருமான் பொய்கையில் மூழ்கி திருவையாற்றில் உள்ள தெப்பத்தில் எழுந்தபோது அவருக்கு திருக்கைலாய காட்சி கிடைத்தது. இறைவனின் அந்த திருக்காட்சியை கண்டவாறே பாடிய பதிகம் இந்த போற்றி திருத்தாண்டகம். இந்த பதிகத்தை பக்தியுடன் பாடி வந்தால் பாடுவோர் தமது தீவினைகள் நீங்கி பெருவாழ்வு பெற்று சிவ புண்ணியம் கிடைக்கப் பெறுவார்கள். போற்றி திருத்தாண்டகம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமியாளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்சார் புறமூன்று மெய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மறுவார் புறமூன்று மெய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி. கருவாகி ஓடு முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்தென்றன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. காணத்தீயாடல் உகந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி. பெயராதென் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி. நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. செல்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி. தேவர் அறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி. போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பார்த்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இமையாதுயிராது இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமை பாகமாக தனைத்தாய் போற்றி. ஊழி ஏழான ஒருவா போற்றி. அமையாருணஞ்ச மார்ந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி.
சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி. ஆவாடியேனுக்கு எல்லாம் போற்றி. அல்லல் நலிய அளந்தேன் போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. நெடிய விசும்போடு கண்ணே போற்றி. நீள அகலமுடையாய் போற்றி. அடியும் முடியும் இகலி போற்றி. அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி. கோயிலாயன் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருமொடு மின்னே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. எண்ணா இலங்கை கோன்றன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பண்ணாரிசையின் சொற்கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணா உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கண்ணா உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.